வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
tamil புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கீங்களா? tamil புத்தாண்டு காலையிலே ரொம்ப பரபரப்பாக ஆரம்பிச்சிருச்சுங்க.
மாக்கு ஒரு முத்தா, மாக்கு முத்தாடி.
அன்னைக்கு குலதெய்வ கோயில் போகிற பிளான் இருந்தனால காலையில் விடியலே எல்லா வேலையும் ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே கோலமும் விளக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா கோலம் போட்டு விளக்கேற்றி இப்படி வீட்டை ரொம்ப மங்களகரமாக பார்க்குறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயங்க. அன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் கிடையாது. ஏன்னா நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறனால காலையில் சாமிக்கு பொங்கல் வச்சு படைச்சி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு காலையில் சாப்பிட்றதுக்கு பொங்கல், சாம்பார், வடை, சட்னின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு காலையில் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இந்த வளையல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் விற்றுச்சு. இது பார்க்க கண்ணாடி வளையல் மாதிரியே இல்லைங்க, ஆனால் கண்ணாடி வளையல் தான். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. இதில் ஒரு மூணு கலர் விற்றாங்க. மூணு கலர்லையும் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம வீட்டு சின்ன பிள்ளைங்கள பெரியவங்க காலில் விழுக வச்சு அந்த ஆசீர்வாதத்தை வாங்குறதுங்கிறத நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணுங்க. துளிருக்கு நான் சின்ன பிள்ளையிலேருந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கொடுத்த காசு எல்லாத்தையும் நான் அவரோட மூணு உண்டியல் வச்சுருக்கிறாரு. மூணு உண்டியலையும் ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. இப்போ நான் காட்டுற கோயில் வந்து பார்த்திங்கன்னா துவார், பொன்னமராவதியில் இருக்க துவாரில் இருக்க ஒரு வள்ளிலிங்க கோயிலுங்க. இந்த கோயில் அந்த சைடு ரொம்ப ஃபேமஸான ஒரு திருக்கோயில். இந்த கோயிலில் இருக்க குளத்துல வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் ஒவ்வொரு வருஷமும் மீன்பிடி திருவிழா அப்படிங்கிறது நடக்குங்க. ஊரை சுற்றி இருக்கிறவங்க இல்லை எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்துமே அங்கே போய் அந்த ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஜாதி மத வேறுபாடு எதுவுமே இல்லாமல் மக்கள் எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவே வருஷ வருஷமும் இந்த கோயிலில் மீன்பிடி திருவிழாங்கிறது நடக்கும். போன வாரம் தாங்க நடந்துச்சு. டிவிலெல்லாம் கூட நியூஸில் சொல்லியிருந்தாங்க. அந்த கோயில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எங்கள் குலதெய்வ கோயில்லையும் போய் சாமி கும்பிட்டுட்டு எங்கள் மாமாவோட வீட்டுக்கு போயிட்டோம். இந்த மரம் நான் நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கேன். இந்த வாட்டி நிறைய எங்களுக்கு புளியம்பழம் கொடுத்துருக்குங்க. புளியம்பழத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சாயந்தரமாக எங்கள் அம்மா வீட்டில் சாமி கும்பிடுவாங்க, அதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. போய் சாமியை கும்பிட்டுட்டு அம்மா செஞ்சு வச்சிருந்த கொழுக்கட்டை, பொங்கல், பலாப்பழம்னு நல்லா சாப்பிட்டுட்டு அன்னைக்கு டே சூப்பராகவே நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோங்க. உங்களுக்கும் சித்திரை திருநாள் ரொம்ப அமோகமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வருஷம் எல்லாருக்கும் எல்லா வளமும் செல்வமும் பெறணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பாய்.